ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னா, காரகோ பாவனாஸ்தியில வந்து விதி விதி விலக்குகள் என்னென்ன அப்படின்னா நம்ம ஒரு தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பார்க்குற கிரகம் என்ன அப்படின்னா புதன் பகவானை பார்க்கலாம். புதன் அப்படிங்கிறவர் தாய் மாமனை காரகராக வகிக்கிற கிரகமாகும். சரிங்களா? அதே போல கல்விக்கும் காரகரே புதன் பகவான் வருவார். அப்படிங்கிறதுனால அந்த புகன் புதன் வந்து தாய் பாவகத்துல வந்து ஐந்தாம் இடம் தாய் மாமனை குறிக்கிற பாவக பாவகம் ஆகும். அந்த ஸ்தானத்துல புதன் இருந்தா அது காரகோ பாவனாஸ்தி விதியில வருமா, விதி விலக்குகள் என்னென்ன அப்படிங்கிறது மாதிரியும், அடுத்தது கல்விக்கு காரகர் அப்படிங்கிறதுனால லக்னத்துக்கு இரண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, நாலாம் இடம் நடுநிலை கல்வி, ஒன்பதாம் இடம் உயர்கல்வி பட்டப்படிப்பு அப்படின்னு இருப்போம் இல்லைங்களா? அந்த ஸ்தானத்திலையும் புதன் இருந்தா அது காரகோ பாவனாஸ்தி விதி விதி விலக்குகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் ஏற்கனவே இந்த பதிவு நிறைய போட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். அதாவது கிரகங்களுக்கு சூரியன்ல இருந்து இப்போ நான் வரிசையா ஒன்று ஒன்றா போட்டுட்டு வர்றதுல இப்போ புதன் பகவானை பத்தி நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ புதன் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தாய்மாமனை உயிர்காரகமா எடுத்துக்கிட்டா தாய்மாமனை குறிக்கிற கிரகம் ஆகும். சரிங்களா? அவர் அதுக்கு மட்டும்தான் காரகரம் ஆகிறாருன்னா இன்னும் என்ன என்னென்ன கல்விக்கும் அவரே காரகர் ஆவார். இன்னும் என்னென்ன அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு சொல்லிட்டு நான் விஷயத்துக்கு வரேன். சரிங்களா? இப்போ புதன் பகவான் அப்படின்னா கல்விக்கு காரகர், தாய்மாமனுக்கு காரகர். அதே போல அவர் வந்து கதை, கவிதை, ஜோதிடம், பேச்சாற்றல், பத்திரிகை துறை, ஜோதிட அதாவது பத்திரிகை துறை, செய்தி நிறுவனங்கள், செய்தி ஊடகம், அஞ்சல் தொழில் தொழில் தொடர்பு, நாடகம், நடிப்பு, வியாபாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து அவர் காரகராக வருவார். சரிங்க சரிங்களா? அதே போல நம்மளுடைய உடல் உறுப்புகள் என்னென்ன அமைப்புலன்னா கழு அதாவது தோள் பட்டை, தோ முதுகுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இந்த முதுகு அப்படின்னு சொல்லுவாங்களே, தோல், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த இடத்துலையும் அவரே கார காரகராக வருவார். அதாவது முதுகு அப்படின்னு சொல்லுவாங்களே அது. அடுத்தது வந்து கழுத்து, சருமம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம், அதாவது தோல் தோல் சருமம் இருக்குங்களா, இதுக்கும் புதனே காரகராக வருவார். அடுத்தது வந்து மரகத மரகத கல் நிறத்துல அவங்க காரகராக வருவார். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்குள்ள வருவார். சரிங்களா? இப்போ மெயினாக உயிர் காரகம், அது காரகோ பாவனாஸ்தி விதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுத்திருக்கிறதுனால அந்த உயிர் காரகரான தாய் மாமனுக்கு உண்டான புதன் பகவான் அந்த காரகத்துல இருந்தானா ஐந்தாம் இடம், லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் தாய்மாமன் ஸ்தானம், அந்த ஸ்தானத்துல போய் இருந்தானா அது பிரச்சனை கொடுக்குமா, அது உறவு முறை எப்படி இருக்கும், அந்த ஜாதகருக்கும் அவருடைய தாய் மாமனும் தாய் மாமன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கும் அந்த ஜாதகருக்கும் உறவு நிலை எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் தாய்மாமன் ஸ்தானம், இங்க புதன் போய் இருக்காரு. ஒரு ஜா உதாரண ஜாதகம்னு சொல் ஒரு உதாரணமா நான் மேச லக்னத்தை வச்சே சொல்றேங்க, அப்ப டக்குன்னு புரியும்.
இப்போ ஒரு நான் சொல்றது எல்லா லக்னத்துக்குமே பொருந்தும், சரிங்களா? இப்போ உதாரண லக்னமா மேச லக்னமா நான் வச்சு சொல்றேன். இப்போ லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சூ இங்க சிம்ம வீடு வரும். இங்க புதன் இருந்தால் இது தாய்மாமன் ஸ்தானம் அப்படின்னு ஜோதிட விதியில எடுப்போம், சரிங்களா? நாலாம் இடத்துக்கு இரண்டாம் இடம், சரிங்களா? இந்த இடத்துல புதன் காரகரே போய் உக்காந்தா அது காரகோ பாவனாஸ்தி விதியில வருமா அப்படின்னா இதை ஒன்றை வச்சு மட்டும் நாம் எடுக்க முடியாதுங்க, சரிங்களா? ஏன்னா இது வரைக்கும் நான் எடுத்தது என்னன்னா சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய், குரு இவங்க எல்லாமே அந்த லக்னத்துக்கு நேரடியான சம்பந்தப்பட்டவங்க. சூரியன் எடுத்துக்கிட்டா ஜாதகருடைய அப்பா, சந்திரன் எடுத்துக்கிட்டா ஜாதகருடைய அம்மா, செவ்வாய்ன்னு எடுத்துக்கிட்டா ஜாதகருடைய உடன்பிறப்பு, குருன்னு எடுத்துக்கிட்டா அவங்களுடைய புத்திரம், அவங்களுடைய குழந்தைங்க. இப்படிங்கிறதுனால அது அந்த ஸ்தானத்துல இருந்தா அது காரகோ பாவனாஸ்தி விதியில இருந்து விதி விலக்கு என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஆனா அது வந்து அவங்கள அந்த மூலயமா அவங்களுக்கு சின்னதா ஒரு பாதிப்பு வந்தாலும் அந்த ஜாதகருக்கு நேரடியா பாதிப்பு அதிகமா கொடுக்கும். உறவுநிலை பாதிப்பு, அவங்களுக்கே ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி இருந்தால் நேரடியாக கொடுக்கும். ஆனால் புதன் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டா இது தாய் மாமனை குறிக்கிற கிரகம் அப்படிங்கிறதுனால இங்கே ஐந்தாம் இடத்துல இருந்தும் அந்த திசை நடந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குமானா அது அந்த அந்த அளவுக்கு நம்ம டீப்பாக போக முடியாது. என்ன காரணம்னா அவர் வந்து இன்னொரு குடு தாய் மாமனாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் அவங்களுடைய ஜாதகம் தான் அதிகமாக பேசும். இவருடைய ஜாதகம் அப்படியே அவங்களுக்கு போய் பேசாது, சரிங்களா? இருந்தாலும் இதை வச்சும் நம்ம பலன் எடுக்கலாம். அது எப்படி அப்படின்னா இந்த புதன் இந்த ஸ்தானத்துல இருந்தாலும் இந்த ஜாதகருக்கும் அந்த தாய் மாமன், இவர் ஜாதகர் இருக்கார் இல்லைங்களா, ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கு, அவருடைய தாய் மாமன் உறவு முறை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம எடுக்கலாம், சரிங்களா? அது எப்படின்னா நான் இந்த பதிவில் சொல்றேன். இப்போ இதை ஒன்றை வச்சும் அந்த தாய் மாமனுக்கு உயிர் பாதிப்பு, காரக பாதிப்பு வருமா அப்படின்னு நம்ம டீப்பாக போக முடியாது. அவங்களுக்கும் சுய ஜாதகருக்கும் அவங்களுடைய குழந்தை ஜாதகம் இதெல்லாம் இருக்கும், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது உறவு முறை எப்படி இருக்கும்னா இங்க ஐந்தாம் இடத்துல புதன் இருந்து திசை நடந்தானா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அவங்க தாய் மாமனுடைய அரவணைப்பு ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிகவே குறைவு தான், சரிங்களா? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த புதன் தேசம் இந்த ஜாதகருக்கு நடந்தா அந்த ஸ்தானத்துல ஐந்தாம் இடத்துல உட்காந்து அந்த காலகட்டங்கள்ல தன்னுடைய அம்மா வழி அம்மா வழியே கூட பிறந்தவங்க இருக்காங்க இல்லையா, அண்ணனோ தம்பியோ, அவங்க தாய் மாமனா இந்த ஜாதகருக்கு இருப்பார். அவங்களுடைய ஆதரவு அரவணைப்பு மிக குறைவாக தான் இருக்கும், சரிங்களா? ஒரு சில வீட்டில் பாருங்க, குழந்தை பிறந்ததுலேருந்து இந்த ஜாதகர் பிறந்ததுலேருந்தே அந்த அவங்களுடைய தாய்மாமன் வீட்டில் தான் வளருவாங்க. அவங்க தான் படிக்க வைப்பாங்க. தன்னுடைய குழந்தைய விட தன்னுடைய அக்கா பொண் பொன் பசங்களுக்கோ இல்லை தங்கச்சி பசங்களுக்கோ அவங்க தாய் மாமனாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய தன்னோட குழந்தைய விட அவங்கள வந்து தன்னுடைய குழந்தைங்கள அளவுக்கு வச்சு பா பார்த்துக்கு பார்த்துக்குவாங்க. படிக்கிற விஷயத்துலையும் ஏதாவது வாங்கி கொடுக்குற விஷயத்துலையும் கூடவே கொண்டு போய் வளர்த்துக்கிறது. எங்கள் அக்கா பொண்ணு, எங்கள் அக்கா பையன், எங்கள் தங்கச்சி பொண்ணு, தங்கச்சி பையன், இந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் அவங்களே வளர்த்துக்குவாங்க. இந்த மாதிரி தாய்மாமனுடைய உறவு நிலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அது எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அதையும் சேர்த்தே சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அந்த திசை நடந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு உறவு நிலை அவ்வளோவா இருக்காது. அதாவது எப்படின்னா, தாய்மாமா வீட்டுக்கு போகிறதுக்கே சிரமப்படுவா, வேணாங்க அவங்கள பார்த்தாவே எங்களுக்கு பிடிக்கிறதில்ல, நம்ம போனாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி அவங்க போனாலும் அவங்க அவங்களுக்கு தாய்மாமா எங்கேயா பார்த்தா கூட ஒரு மரியாதையை கூட ஒரு மதித்து பேச மாட்டார் ஜாதகர். அவங்களுக்கும் அவங்களுக்கும் எண்ணம் வராது. அந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்குமே தவிர அது காரகோ பாவனாஸ்தில வரைக்கும் போகுமானா நம்ம அந்த அளவுக்கு போக முடியாது. சரிங்களா? வேணும்னா அவங்க அவங்களுடைய சுய ஜாதகம் எடுத்து பார்த்துட்டா நாம் ஓரளவு முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? அவங்களுக்கும் அந்த டைம்ல அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்து மோசமா இருந்தா இவருடைய அமைப்புல புதன் இந்த ஐந்தாம் இடத்துல உட்காந்து பாதிக்கப்பட்டு இந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களோட சம்பந்தப்பட்டு புதன் திசை நடந்தானா, ஏன்னா புதனுடைய தன்மை என்னன்னா யாரோட சேர்றாரோ அவருடைய குணாதிசயம் அவங்களுக்கு வந்துடும். அது பச்சோந்தி குணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? பாவர்களோட சேர்ந்தா பாவர்களா மாறிடுவார் புதன், சுபரோட சேர்ந்தா சுபரா மாறிடுவார். அப்படிங்கிறதுனால இங்க புதன் ஐந்தாம் இடத்துல இருந்து மோசமான அமைப்புல இருந்து லக்ன பாவர்களோட சேர்ந்து அந்த திசை நடந்துகிட்டு இருந்து அப்ப அவங்க ஜாதகருடைய தாய் மாமனுக்கும் அந்த மாரக திசை பாதக திசை இந்த மாதிரி அமைப்புல இருந்தாதான் அது பாயிலுக்கு ஏதாவது பங்கம் பிரச்சனை ஏதாவது கொடுக்கும். எந்த அளவுக்கு போகணும் அவங்க ஜாதகத்தை பார்த்தாவே நம்ம ஓரளவு கெஸ் பண்ணிடலாம், அந்த மாதிரி போகும். சரிங்களா? இது வந்து நம்ம அந்த அளவுக்கு போகாம இருக்கணும். அதாவது அவங்க உறவு மட்டும் நம்ம செக் பண்ணி நான் இப்போ சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, அது தாய் மாமனுடைய சொந்த பிள்ளை மாதிரி வளர்த்துக்குவாங்க, எடுத்துட்டு கொண்டு போய் வளர்த்துக்குவாங்க. அப்புறம் தன்னு பிள்ளை மாதிரியே அவங்க பார்த்துக்குவாங்க. அந்த குழந்தைய கேட்டால் கூட அங்கே அம்மா அப்பா எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி என் தாய் மாமனும் எனக்கு பிடிக்கும், என் தாய் மாமனா எனக்கு உயிர், இப்படியெல்லாம் பசங்க சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் அப்படின்னா இந்த புதன் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு அந்த லக்கண சுபர்களுடைய சம்பந்தம் இருந்தானா அந்த புதன் திசையே நடந்தாலும் அவங்க தாய் மாமனுடைய உறவு நிலை பாதிக்காம நல்லா அன் அந்யோ அதாவது தன்னோட குழந்தை மாதிரியே அவங்க பார்த்துக்குவாங்க அவங்க தாய் மாமன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா என்னுடைய அனுபவத்துல நான் சின்ன குழந்தைங்களுடைய ஜாதகத்தை நான் செக் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அமைப்பிலிருந்து அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல போய் அந்த புதன் வந்து ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருந்து அந்த குழந்தைங்களுக்கு அந்த திசையே நடக்கலை, இருந்தாலும் அந்த திசை நான் அந்த புதனோட சம்மந்தப்பட்ட திசை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு சில ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். அந்த குழந்தைங்களுக்கு தன் அந்த தாய்மாமனுடைய ஆதரவு அரவணைப்பு அதிகமாகவே இருந்திருக்கு. சரிங்களா? அதோடைய தன்மையும் நான் கொஞ்சம் சொல்றேன். சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐந்தாம் இடத்துல புதன் இருந்தாலும் அது காரகோ பாவனாஸ்தில நீங்க எடுத்துக்காதீங்க. இங்க வந்து அவங்க உறவு நிலையில் தான் பாதிப்பு கொடுக்கும் அந்த புதன் பாதிக்கப்பட்டிருந்தால். சரிங்களா? அடுத்தது வந்து அந்த குழந்தைங்க போய் அவங்க தாய் மாமனோட அந்நிய அதாவது தன்னை இது மாதிரி இருப்பாங்க அப்படின்னா அந்த லக்ன சுபர்களோட அந்த புதன் சம்மந்தப்பட்டுட்டாலோ, நல்ல அமைப்பில் இருந்தாலோ, அந்த ஸ்தானாதிபதியும் பாதிக்கப்படாமல் இருந்தாலோ, அல்லது அந்த நாலாம் அதிபதியோட அந்த புதன் சம்மந்தப்பட்டுட்டாலோ, இந்த மாதிரி அமைப்பில் இருந்தானா கண்டிப்பா அந்த குழந்தைங்க தாய்மாமனுடைய அரவணைப்புல இருப்பாங்க. அவங்க பார்த்துக்குவாங்க, படிப்புல இருந்து எல்லாமே பார்த்துக்குவாங்க. வயசானவங்க காலத்துல கூட பாருங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது அறுபது வயசு ஆயிருக்கு, அவங்கள தாய்மாமனுக்கு குழந்தைங்க வரைக்கும் போய் பார்த்துக்கிறாங்க. என்னோட தாய் மாமன் என்ன என்னை சின்ன வயசுலேருந்து எடுத்து படிச்சாங்க, படிக்க வச்சாங்க, என்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, என்னை பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து அவங்களோட பிள்ளைங்களை என்னோட கூட பிறந்தவ மாதிரி நான் பார்த்துக்கிறேன். அவங்களோட உறவு நிலை அப்படி இருக்கு. அந்த மாதிரி ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன். சரிங்களா? அதுக்கு என்ன காரணம்னா அந்த புதன் வந்து அவங்க லக்னத்துக்கு வந்து சுபர்களோட சம்மந்தப்பட்டு சேர்க்கையோட சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால அவங்க தேசையே இல்லைனாலும் சரிங்க, புதன் நல்ல அமைப்புல இருந்தானே அந்த ஜாதகருக்கு அந்த தாய்மாமன் உறவு நிலை நல்லாவே இருக்கு. சரிங்களா? எந்த விதத்திலும் பாதிக்கப்படல. அடுத்தது வந்து இந்த புதன் இங்க மட்டும் இல்லைங்க, நான் சில குழந்தைகளோட ஜாதகம் பார்த்தேன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. அவங்களுக்கு எப்படின்னா லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல புதன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தானா அதுவும் அவங்க தாய்மாமனுடைய உறவு நிலை நல்லாவே இருக்குங்க, பாதிப்பு இருக்கிறது இல்லை. சின்ன வயசுல இருந்து அவங்க வீட்லயே வளர்றாங்க, படிக்க வைக்கிறாங்க, எல்லாமே தன்னுடைய வீட்டில் இருக்கிறத விட அவங்க தாய்மாமனுடைய வீட்டில் சுதந்திரமா குழந்தைங்க இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. புதன் நல்லா இருந்தா மறைஞ்சு ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சரிங்களா, அந்த லக்னத்தோட சம்மந்த அந்த அந்த லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதியோட சம்மந்தப்பட்டு புதன் நல்ல அமைப்புல இருந்தா அவங்களுடைய தாய்மாமனுடைய உறவு நல்லாவே இருக்கு, எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லை. ஐந்தாம் இடத்துல இருந்தா அது காரகோ பாவனாசத்துல வருமா அப்படின்னா அவங்களுடைய ஜாதக ஜாதகருடைய இந்த மாதிரி அமைப்புல இவங்களை மட்டும் பார்க்கக்கூடாது, அவங்களுடைய சுய ஜாதகம் சேர்த்தே நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்ப வந்து தாய்மாமனை பத்தி உறவு நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு ஓரளவு கொஞ்சம் கெஸ் பண்ணி சொல்லிட்டேன். அடுத்தது கல்விக்கு காரகர் அப்படிங்கிறதுனால அதை பத்தி நான் சொல்லிடுறேன். இப்ப வந்து இதே உதாரண லக்னமாவே நான் வச்சு சொல்லிடுறேங்க.
அதாவது மேச லக்னத்தையே உதாரணமா வச்சு சொல்லிடுறேன். இப்ப மேச லக்னத்துக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த இரண்டாம் இடம் வந்து ஆரம்ப கல்வி. அதாவது ஜாதகர் பிறந்திருந்தா அந்த அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கிறாரு அப்படின்னா நம்ம இரண்டாம் இடத்தை எடுத்து பார்க்கணும். சரிங்களா? இப்போ எப்படி ஆரம்ப கல்வி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு. அதே போல லக்னத்திலிருந்து நாலாம் இடம், ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படின்னு பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நடுநிலை கல்வி. அவங்க எப்படி அந்த நடுநிலை கல்வியாவது முடிப்பாங்களா, பன்னிரெண்டாம் வகுப்பு வரையா போவாங்களா, படிப்பாங்களா அப்படின்னு பார்க்கணும்னா நாலாம் இடத்தை பார்க்கணும். அடுத்தது ஒன்பதாம் இடம், ஏழு எட்டு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் அப்படின்னா உயர்கல்வி ஸ்தானம். சரிங்களா? ஒரு சிலர் ஐந்தாம் இடத்தையும் எடுத்துக்கிறாங்க. உயர்கல்வி ஸ்தானம்னா ஐந்தாம் இடத்தையும் எடுத்துக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஒன்பதாம் இடமும் கரெக்டு. ஒன்பதாம் இடம் உயர்கல்வி ஸ்தானம், பட்டப்படிப்பு. மேலே எவ்வளோ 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 படிச்சுட்டு போறாங்க, ஃபாரினெல்லாம் போய் உயர்கல்வி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரிலாம் போகணும்னா இப்போ ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம் நல்லா இருந்தாதான் அவங்க போவாங்க. அதனால ஒன்பதாம் இடம். ஐந்தாம் இடம்னா அறிவாற்றல், அவங்க எந்த அளவுக்கு படிப்பாங்க, எந்த அளவுக்கு அந்த படிப்புக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்து அவங்க ஞாபக சக்தியிலேருந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஐந்தாம் இடத்தை நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கு பயன்படுத்திக்கலாம் ஐந்தாம் இடம். ஆனால் நாலாம் இடம் நடுநிலை கல்வி, ஒன்பதாம் இடம் உயர்கல்வி. சரிங்களா? இந்த ஸ்தானத்துல வந்து அந்த புதன் காரகர், கல்விக்கு காரகரான புதன் போய் உக்காந்தானா இங்க இங்க கல்விக்கும் காரகரே புதனே ஆவறதுனால இந்த நான் ஒரு லக்னம் போட்டிருக்கேன் இல்லைங்க, இது நான் சொல்றது பன்னிரெண்டு லக்னத்துக்கும் பொருந்தும். அதே போல நான் தாய்மாமன் ஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதுவும் பன்னிரெண்டு லக்னத்துக்குமே பொருந்தும். அந்த புதன் நல்லா இருந்தா தாய்மாமன் உறவு நிலை நல்லா இருக்கும் அந்த ஜாதகருக்கும் அவருக்கும். காரகோ பாவனாஸ்தியில விதியில வருமா அப்படின்னா அவங்கள இவங்க ஜாதகருடைய ஐந்தாம் இடத்தை மட்டும் நாம் எடுத்து பார்க்கக்கூடாது, அவங்களுடைய தாய்மாமனுடைய ஜாதகத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? இப்போ வந்து கல்விக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படின்னு காரகர் உக்காந்தா இது காரகோ பாவனாஸ்தியில விதி விதி விலக்குகள் இருக்கான்னா இந்த புதன் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டாங்கன்னா கல்விக்கு காரகர் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல எல்லாம் இருந்தா இது காரகோ பாவனாஸ்தி விதியில வராது, விதி விலக்கு தான் ஆகும். மற்ற விஷயத்துல ஏதாவது பாதிப்பு கொடுக்கலாம். சரிங்களா? அதாவது மற்ற விஷயம்னா அந்த லக்கணத்துக்கு இப்ப நான் மேச லக்கணம் போட்டேன், மற்ற லக்னத்துக்கு அவர் என்ன ஆதிபத்தியம் பெறாருன்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? மற்ற லக்னத்துக்கு ஏதாவது ஒரு ஆதிபத்தியம் வரும் இல்லைங்களா, அந்த ஆதிபத்தியத்துல ஏதாவது பாதிப்பு கொடுப்பாரே தவிர பொறுத்த வரைக்கும் கல்விக்கு காரகர் அப்படிங்கிறதுனால இவர் எந்த நிலையில இருந்தாலும் சரிங்க, வக்கரமா இருந்தாலும் அல்லது லக்னத்துக்கு பாவ கிரகங்களோட சம்பந்தப்பட்டிருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் சரிங்க, இவர் கல்வியில தடை செய்ய மாட்டார். கல்வி படிப்பு பொறுத்த வரைக்கும் நல்லாவே வரும். அந்த புதனுடைய திசையே நடந்தாலும் சரிங்க பாதிப்பு வராது. அது நல்லாவே அவரு படிக்கிறதும் நல்லா மார்க் எடுக்கிறதும் அடுத்த இடத்துக்கு மேலே மேலே போகிறதுக்கும் இந்த புதன் தடை செய்ய மாட்டார். ஆனால் அந்த ஆதிபத்தியத்தில் பாதிக்கப்பட்டிருந்தா கை வைப்பார். என்ன ஆதிபத்தியம் பெற்றாரோ அந்த ஆதிபத்திய பலன் தர மாட்டார், பாதிப்பு கொடுப்பாரு. சரிங்களா? இந்த பாதிப்பு இங்கே இரண்டாம் இடம் அப்படின்னு வாக்குஸ்தானம். சரிங்களா? இங்க வாக்குஸ்தானத்தில் புதன் இருப்பது வாக்குக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால நல்லா பேச்சாற்றல் இருக்கும் ஜாதகருக்கு. சரிங்களா? படிப்புக்கும் தடை கிடையாது. சரிங்களா? நல்லாவே படிப்பாரு, பாதிப்பு படிப்புல பாதிப்பு கிடையாது. இங்க புதன் பொறுத்த வரைக்கும் எந்த அமைப்புல இருந்தாலும் சரிங்க, பாதிப்பு கிடையாது. இதாங்க புதன் பொறுத்த வரைக்கும். இங்க காரகோ பாவநாஸ்தில நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதை வந்து முழுசா நம்ம எடுத்து பார்க்க முடியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த உறவு முறை அவங்களுக்கு ஜாதகருக்கும் அந்த அவங்களுடைய தாய்மாமனுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வரைக்கும் போக முடியும். ஆனா ஆயுளுக்கு நான் போகும்போது அது வந்து இன்னும் நம்ம உள்ள போய் அவருடைய ஜா தாய்மாமனுடைய ஜாதகமும் அவங்களுக்கும் பொருந்தணும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல காரகர் காரகஸ்தானத்துல உட்காந்து திசை நடக்குது. அந்த காலகட்டங்களில் அவங்க தாய் மாமனுக்கும் ஆஹ் ஏதாவது வயதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா சின்ன வயசா சின்ன குழந்தைங்க இந்த மாதிரி புதன் திசை நடக்குது, அவங்க தாய் மாமனுக்கு பிரச்சனை வந்துருமா நம்ம யோசிக்க கூடாது. சரிங்களா? அவங்க தாய் மாமனுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கணும். அந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் லக்னாதிபதி அவங்களுக்கு அப்ப நடக்கிற திசை மா மெயினாக திசையை செக் பண்ணி ஆகணுங்க. இதையும் செக் பண்ணிட்டு அதையும் செக் பண்ணணும். மாரக திசை, பாதக திசை, லக்னத்துக்கு பகை திசை இந்த மாதிரி நடக்கணும். இந்த மாதிரி அமைப்புல இருந்து இந்த ஜாதகருக்கு ஸ்தானத்துல காரக ஸ்தானத்துல ஐந்தாம் இடத்துல புதன் காரகர் உட்கார்ந்து தேசம் நடந்து இவரும் அவரும் ஒரே குடும்பமா இருக்கிற அமைப்புல போக்குவரத்து இருந்துச்சுட்டு இருந்தா அப்பதான் அது பாதிப்பு கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. சரிங்களா? நேரடியா இந்த ஜாதகருக்குன்னு எடுத்துக்கிட்டானா புதன் வந்து ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் சரிங்க, அந்த அவங்க லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் புதன் நல்லா இருந்தா தாய் மாமன் உறவு முறை உறவு நிலை நல்லாவே இருக்கும். அவரோட ஆதரவும் அதிகமா ஜாதகருக்கு கிடைக்கும். சரிங்களா? கல்விக்கு தடை இல்லை. அவர் எப்படி இருந்தாலும் சரிங்க, இரண்டாம் இடம் நாலாம் இடம் ஒன்பதாம் இடத்துல புதன் உட்கார்ந்து பாவ கிரகங்களோட சம்பந்தப்பட்டு இருந்தாலும் அது கல்வி தடை ஏற்படுத்தாது. கல்வியில நல்லாவே இருக்கும். அந்த ஆதிபத்தியத்துல மட்டும்தான் பாதிப்பு கொடுப்பார். அதுவே யோகமா இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வராது. அதாவது இரண்டாம் இடம் நாலாம் இடம் ஒன்பதாம் இடத்துல பாவ கிரகங்களோட சம்பந்தப்பட்டால் கல்விக்கு பிரச்சனை வராது, ஆதிபத்தியில கை வைப்பார். அதே லக்ன சுபர்களோட சேர்ந்திருந்தா அந்த ஆதிபத்தியம் நல்ல வளர்ச்சியா இருக்கும், எந்த லக்னமாக இருந்தாலும். புதன் தசை நல்ல யோகமா பேசும், படிப்பு விஷயத்திலும் மற்ற விஷயத்திலும். சரிங்களா? இப்படி நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பா செக் பண்ணா ஓரளவு புரியும். சரிங்களா? இப்ப நான் பேசுறது உங்களுக்கு புரியலன்னா மறுபடியும் ஒரு வாட்டி கேளுங்க, உங்களுக்கு புரியும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.